யாழ்ப்பாணத்துக்கு ஒரு தடவை வந்துட்டு போயிருந்தீங்க. அது ஒரு மிகுந்த ஒரு மகிழ்ச்சியை கொடுத்திருக்கும். ஏன்னா அங்குள்ள மக்களை சந்தித்து உங்களுடைய ஆன்மீக பயணத்தில் அவர்களையும் இணைத்து நீங்க பயணித்தீங்க. அதை பத்தி
சொல்றேன். முதல்ல யாழ்ப்பாணம் மண்ணை பற்றி சொல்ல வேண்டும் என்று வந்து நான் நினைக்கிறேன்.
ம்.
உண்மையாவே நான் உணர்ந்த சில விஷயங்களை வந்து நான் வந்து ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறேன்.
ம்.
இலங்கையில ஆல்மோஸ்ட் எல்லா பகுதியிலும் ஓரளவுக்கு போயிருக்கேன். வவுனியா, மன்னார், திருகோணமலை, யாழ்ப்பாணம், கொலம்போ, ஆஹ் நிறைய பகுதிகள், இந்த மாதிரியான பகுதிகளுக்கெல்லாம் வந்து போயிருக்கேன். இதுல நான் இந்த தெய்வீக ஆற்றலை நான் அதிகமாக உணர்ந்த மண் எது அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா யாழ்ப்பாணம் மண் தான். மாற்று கருத்தே கிடையாது. ஏன் அப்படின்னா இந்த ஒரு சின்ன ஒரு அனுபவத்தை சொல்லக்கூடாது, இருந்தாலும் வந்து ஷேர் பண்றேன்.
ம்.
அங்க வந்து ஒரு எதர்ச்சியா வந்து நம்ம நான் நம்ம நம்ம நிர்வாகிகள் வந்து இங்க வாங்க, இங்க ஒரு ஜீவ சமாதி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜீவ சமாதி வந்து கூட்டு போனாங்க. யோக சுவாமிகள் ஜீவ சமாதின்னு சொல்லிட்டு யாழ்ப்பாணத்துல இருக்கு.
ம்.
பொதுவாகவே எந்த ஜீவ சமாதி போனாலுமே எனக்கு அங்க இருக்கக்கூடிய ஆற்றல் நிலை வந்து நல்லா உணர முடியும், ஒரு ஆனந்த நிலையில இருக்கும். ஆனா இந்த உலகத்துல எத்தனையோ இடங்களுக்கு போயிருக்கேன், இந்த யோக சுவாமிகள் அவர்களுடைய ஜீவ சமாதி நான் உள்ள போனோடனே ஒரு அம்மா வந்தாங்க. அவர்களுடைய கண்ணை பார்த்தோன்னே தெரிஞ்சு போச்சு, ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு நிலையில இருக்காங்கன்றது புரிஞ்சிருச்சு.
ம். ம்.
அவங்க வந்து அந்த யோக சுவாமிகள் இருந்தப்போ அவங்க கூடயே இருந்தா அவங்களுக்கு பணிவிடை செஞ்ச அந்த அம்மா, நான் அந்த அம்மாவை பார்த்து கேட்கிறேன், ரொம்ப நன்றி எங்க சமாதிக்கு நீங்க வந்ததுக்கு அப்படின்றாங்க.
ம்.
நான் சொன்னேன், எங்க நாங்க தாங்க நன்றி சொல்லணும், இப்பேற்பட்ட ஒரு சமாதி இங்க ஏற்பாடு பண்ணி அதை நீங்க நிர்வாகம் பண்ணி இவ்வளவு தூரம் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு. இல்ல இல்ல நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும்னாங்க. சரிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு நானும் நன்றி சொல்லிட்டு உள்ள போறேன். உள்ள போன உடனே அந்த ஆற்றல் அது வார்த்தைகளால விவரிக்கவே முடியாது. யோக சுவாமிகள் ஐயா என்னை ஆட்கொண்ட தருணம் அது அப்படின்னு வந்து சொல்லலாம்.
ம்.
எந்த இடத்துக்கு போனாலும் அந்த எனர்ஜி இருக்கு அப்படின்னா அவர்கள் நினைத்தால் நம்மை ஆட்கொள்வார்கள். அந்த அந்த எனர்ஜி நம்மளால ஃபீல் பண்ண முடியும். எல்லாரும் உள்ள போனோடனே ஃபீல் பண்ண முடியாது.
ம்.
ஸோ அவர்கள் அனுமதி கொடுத்தால்தான் அவங்களோட எனர்ஜி நம்மளால ஃபீல் பண்ண முடியும். ஃபீல் பண்றதை தாண்டி என்னை என்னை கிட்டத்தட்ட என்னை சமாதி நிலைக்கு கொண்டு போய் விட்டார் அவர். அந்த நேரத்துல என்னால உள்ள உட்கார முடியாம, மூச்சு விட முடியாம, கொஞ்சம் விட்டுருந்தா சமாதியே ஆயிருப்பான் அந்த இடத்துல.
ஓ! <laughs> அது ஆமா.
நல்ல நிலை தான் அது, பட் இருந்தாலும் கடமைகள் பாக்கி இருக்குது. கடமைகள் முடிக்கிற வரைக்கும் நம்ம எங்க உருண்டு பேரண்டு கத்தி உட்கார முடியாம திரும்ப முடியாம, அங்க இருந்த நான் நாலஞ்சு பேர் நீங்க கேட்டீங்கன்னா தெரியும், அவங்களே ஷாக் ஆயிட்டாங்க என்னோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பார்த்து.
அ. ம். அ.
ஒரு கட்டத்துல சட்டையை கழட்டி போட்டு வெளியே ஓடிட்டேன் நான்.
இது பயமா? அப்படி இல்லன்னா உங்களுக்கு பதட்டம்.
முடியலங்க. அதாவது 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 நம்ம ஆழமா உணரக்கூடிய ஆற்றலை எங்க இருந்து வேணாலும் உணரலாம்.
என்ன நடக்குதுன்னு தெரியல உங்களுக்கு அப்படியா? உணரலாம். ம்.
இவர் ரொம்ப பண்ணிட்டாரு அன்னைக்கு யோக சுவாமிகள், அநியாயத்துக்கு எனர்ஜி கொடுத்துட்டாப்புல. அந்த எனர்ஜி ஏங்க கரண்ட் ஓரளவுக்கு இருந்தா தான் ஹேண்டில் பண்ண முடியும்.
ஆ.
ஓவர் கரண்ட் கொடுத்தீங்கன்னா எங்க எங்க அப்புறம் அப்புறம் பிளாஸ்ட் தான்.
வீசுபட்டு போயிருவீங்க.
ஒரு கட்டத்துக்கு மேல மூச்சு விட முடியல, எந்திரிக்க முடியல, ஷர்ட்டை கழட்டிட்ட மூச்சு விட முடியல, இறங்கி ஓட ஆரம்பிச்சிட்டேன்.
ம். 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 ம்.
அப்ப ரோட்ல இருக்கிறவங்க எல்லாம் பார்த்திருப்பாங்கல்ல, எவனா திருடன் ஓடுறானா, பின்னாடியே ஒருத்தன் துரத்திட்டு ஓடுறானே. கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் அந்த பக்கம் தள்ளி போய் ஒரு வேப்ப மரத்துக்கு அடியில போய் உட்காந்துட்டேன்.
<laughs> அ.
அந்த நிலையில இருந்து அப்படியே பேச தோணல, அப்படியே ஒரு ஆழமான அமைதி, மூச்சு வரல, டோட்டலா உள் மூச்சு தான் ஓடுது, ஒன்னும் பண்ண முடியல.
ம்.
ஒரு ஒரு பைத்தியக்காரன் உட்கார்ந்துருந்தா எப்படி உட்கார்ந்து இப்படியே தான் உட்காந்துருந்தேன்.
அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் அவர் கழிச்சு நான் நார்மல் ஸ்டேஜுக்கு வர்றதுக்கு எனக்கு நைட் ஆயிடுச்சு.
ச
காலையில ஆரம்பிச்சு நைட் ஆயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ரெக்கவர் ஆகுறதுக்குள்ள நான் பட்ட அவஸ்தை எனக்கு தான் தெரியும். எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, இப்பேற்பட்ட மகான்கள்லாம் யாழ்ப்பாணத்துல இருக்காங்க.
ம். இருந்து ஆமா.
சாதாரண மகான் கிடையாது அவரை. என்னை ஆட்கொண்ட தருணம் நானே சொல்றேனே, எத்தனையோ சமாதி போயிருக்கேன், தமிழ்நாட்டுல நிறைய பவர்ஃபுல் சமாதி போயிருக்கேன், இந்தியாவில பல இடங்களுக்கு போயிருக்கேன், இமயமலையில பல இடங்களுக்கு போயிருக்கேன். இந்த மாதிரி என்ன புரட்டி போட்ட மாதிரி எங்கேயுமே நான் போவோம் சான்ஸே கிடையாது.
ம்.
அவ்வளவு சக்தி வாய்ந்த சமாதி யோக சுவாமிகளுடைய ஜீவ சமாதி. சோ அது மட்டும் இல்லாம நல்லூர் கந்தசுவாமியோட கோவில், அது எல்லாருக்கும் உங்களுக்கு கோவிலாகத்தான் தெரியும்.
ம்.
ஆனா நான் எழுதி தரேன், அங்க வேற ஏதோ ஒரு சித்தருடைய சமாதி இருக்கு.
ம்.
அதை என்னால் உணர முடிகிறது. நல்லூர் கந்தசுவாமியாருடைய அந்த அந்த கோவிலுக்கு உள்ள போகும்போது உட்கார்ந்து தவம் பண்றேன். அந்த அந்த கம்யூனிகேஷன் நம்மளால பண்ண முடியாது, வார்த்தைகளால பண்ண முடியலன்னா கூட என் எனர்ஜி அந்த எனர்ஜியோட கனெக்ட் ஆகிறத என்னால வந்து முழுமையாக வந்து உணர முடியுது.
ம்.
சோ யாழ்ப்பாணம் என்பது சாதாரண இடமே கிடையாது. பல மகான்கள் வந்து கண்ணுக்கு தெரிந்து வந்து சமாதியாயிருக்கிறார்கள்.
ம்.
கண்ணிற்கு தெரியாமல் ஏகப்பட்ட மகான்கள் வந்து சமாதியாக வந்து நிச்சயமாக யாழ்ப்பாணத்தில் வந்து இருக்கிறார்கள். இதெல்லாம் கடந்த நிலையில சொல்லணும் அப்படின்னா மத நல்லிணக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு இடமாக யாழ்ப்பாணத்தை வந்து நான் வந்து கருதுகிறேன்.
ம்.
ஒரு இஸ்லாமியராக இருக்கட்டும், ஒரு கிறிஸ்துவராக இருக்கட்டும், ஒரு ஹிந்துவாக இருக்கட்டும், எல்லாருமே மனிதர்கள் தான் அட் the end.
ஆமா.
இங்க இறைவன் என்பது ஒரு பரம்பொருள்.
ம்.
பரம்பொருள்னா எங்கும் வியாபித்திருக்கக்கூடியதுன்னு அர்த்தம், எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய பேராற்றல்னு அர்த்தம்.
ம்.
கிறிஸ்டியானிட்டில அது எல் ஷடாயின்றாங்க, சர்வ வல்லமை படைத்தவர்ன்றாங்க. இஸ்லாத்துல வந்து அல்லான்றாங்க, எங்கும் நிறைந்திருப்பவர்ன்றாங்க.
ம்.
ஹிந்துயிசம் வந்து பாத்தீங்கன்னா விஷ்ணு சிவம் வந்து சொல்லுது.
ம். ஆமா.
பேரு தான் வேற வேறங்க, மேட்ரு ஒண்ணுதான்.
ம். ம்.
எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய பெரும் பொருள், பரம்பொருள் என்று அர்த்தம். சோ அப்பேற்பட்ட எப்பேற்பட்ட ஒரு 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 நிகழ்ச்சியாக இருந்தாலும் கூட, ஒரு இதுக்கு முன்னாடி கொலம்போல நம்ம வந்து பரம்பொருள் யோகம் வகுப்பு எடுத்திருக்கோம், யாழ்ப்பாணத்துல ஒரு நாள் வகுப்பு வந்து எடுத்திருக்கோம்.
ம்.
சோ எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் இந்த உண்மையை உணர வேண்டும் என்று வருகை தரக்கூடிய பல நபர்களை வந்து நம்மால் வந்து பார்க்க முடிகிறது. ரெண்டாவது, என்னதான் வந்து மதங்களாக பிரிந்திருந்தாலும் கூட மதங்களை கடந்து இறைவன் ஒன்றுதான் என்று நினைத்து வாழக்கூடிய நிறைய மக்கள் யாழ்ப்பாணத்தில் இருப்பதை வந்து உணர முடிகிறது.
ம்.
அதுக்கப்புறம் மெயினா ஒரு விஷயம் சொல்லணும், நைனா தீவுன்னு சொல்லிட்டு ஒரு தீவுக்கு வந்து போயிருந்தேன்.
ஆமா. ம்.
சோ அந்த நைனா தீவுக்கு போகும்போது சரியான பசி, என்னடா இவ்வளவு பசி, எங்கதான் போய் சாப்பிடுறது, ஹோட்டல்லாம் வேற அன்னைக்கு வந்து பூட்டி இருக்கு.
<laughs> சரி. <laughs> ஓ!
காலையில இருந்து காலையில சாப்பிடல, ஏன்னா பசிச்சாதான் சாப்பிடக்கூடிய ஆளு.
ம். ம். ஓ!
ஆனா பசிச்சா அடுத்த பத்து நிமிஷத்துல சாப்பிடணும். சோ அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் நானு. சோ காலையில பசிக்கல, அதனால சாப்பிடல. அப்புறம் மத்தியான டைமுக்கு அங்க போறோம், செம பசி, எங்க எங்க போறது, பசி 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 பசி, என்ன பண்றதுன்னு தெரியல, தெரியல எந்த டைம் போன ஞாபகம் இல்லை எனக்கு.
விடுமுறை நாள்ல போயிட்டீங்களோ? ஆ.
போயிட்டேன். அப்ப சுத்தி பாக்குற கடைலாம் பூட்டி இருக்கு, எங்க சாப்பிடுறதுன்னு தெரியல.
ஆ.
அப்போ சொல்றாரு ஒருத்தர், அந்த கோயில்ல அந்த இடத்துல அங்க ஒரு பெரிய கோவில் இருக்கு, அந்த கோயிலுக்கு பின்னாடி ரெகுலரா வந்து யூகேல இருந்து சப்போர்ட் பண்ணி இங்க இருக்கக்கூடிய இலங்கை மக்களுக்கு நிறைய பேருக்கு வந்து அன்னதானம் பண்றாங்க, போய் சாப்பிடுங்கன்னாங்க.
ம். ம்.
போய் உட்கார்ந்து சாப்பிட்ட அந்த உணவு அப்பேற்பட்ட பேரமுதமாக வந்து இருந்தது.
அமிர்தம்.
அப்பதான் நினைச்சேன், இலங்கை தமிழ் மக்கள், குறிப்பாக யாழ்ப்பாண தமிழ் மக்கள் வந்து உலகமெங்கும் வந்து பரவி இருக்கிறார்கள். யூகேல இருக்காங்க, கனடால இருக்காங்க, லண்டன்ல இருக்காங்க, பிரான்ஸ்ல இருக்காங்க, ஜெர்மனில இருக்காங்க, உலகத்தில் இருக்கக்கூடிய ஏகப்பட்ட இடங்களுக்கு இருக்காங்க.
ம்.
அவங்கெல்லாம் அங்க இருந்தாலும் கூட தன் மண்ணின் மீது இருக்கக்கூடிய அந்த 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 அன்பு வந்து இன்னும் அவங்களுக்கு குறையாம பாருங்க.
ம். ம்.
அங்க இருந்து இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு முழுக்க முழுக்க வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது அம்மன் கோவில் நினைக்கிறேன், எக்ஸாக்டா சொன்ன அம்மன் கோயிலோ சம்திங் மறந்துட்டேன் நானு, கொஞ்சம் எனக்கு ஞாபகம் மறதி ஜாஸ்தி, ஞாபகம் இருக்கிறத மட்டும் சொல்றேன்.
ம். <laughs>
சோ அங்க இருக்கக்கூடிய மக்கள் இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு இன்னும் வந்து அந்த அன்னதானம், ஏன்னா அன்னதானத்துக்கு எனக்கு ஒரு பெரிய வந்து தொடர்பு உண்டு.
நாகபூஷணி அம்மன் கோயில் போயிருப்பீங்களே?
I think so அப்படியா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
நைனா ம- நைனா திருவிழா.
நைனா தீவுல இருக்கு.
ஆமா.
சோ அந்த அந்த அமிர்தமாக இருந்தது அந்த உணவை சாப்பிட்டுட்டு மொத்தம் அந்த அந்த உணவை பரிமாறியவர்களுக்கும், அந்த உணவை அன்று சமைத்தவர்களுக்கும், அந்த உணவு இங்க வர்றது காரணமா இருந்த அந்த டோனர்ஸ், வெளிநாட்டுல இருக்கக்கூடிய டோனர்ஸ்க்கும், எல்லாரோட குடும்பமும் அவரது மொத்த வம்சமும் ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்று அந்த அம்மன் கிட்டையும் எனது குருமார்கள்கிட்டையும் மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தேன். ஏன்னா அந்த பசியோடு இருக்கும்போது அந்த ஒருவாய் வயிறு என்பதே ஒரு மாபெரும் ஞானம் தான். சோ பல இடங்கள் நான் இலங்கையில சுத்தி இருந்தாலும் யாழ்ப்பாணத்துக்கும் எனக்கு அது ஒரு தனி தொடர்பு. அது நான் எங்க ஆழமா உணர்ந்தேன்னா, நம்ம யோக சுவாமிகள் என்னை ஏற்றுக்கொண்ட அந்த அந்த தருணம், இந்த இந்த ஒரு உயிரையும் ஏத்துக்கிட்டாரே, இந்த இந்த சாதாரண பிச்சைக்காரனை கூட ஏத்துக்கிறாரே இவருன்னு நினைக்கும் போது அது ரொம்ப ஆனந்தமா இருந்தது.
சோ கண்டிப்பா.
சோ இனி வாய்ப்பு கிடைக்கும் போதுல இந்த டைம் கொஞ்சம் வாய்ப்பு இல்லை, சோ அடுத்த டைம் வாய்ப்பு கிடைக்கும் போதுல அடிக்கடி கொஞ்சம் யாழ்ப்பாணத்துக்கு சென்று வரலாம் என்றிருக்கேன்.
ஆமா.
எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம இறைவன் ஆல்ரெடி அனைத்து வசதிகளையும் அனைத்து செல்வங்களையும் எனக்கு வந்து அருள் இருக்கிறார்.
ம்.
புதுசா போய் உன்னை தேடணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது. இருந்தாலும் இருக்கக்கூடிய காலம் வரைக்கும் இந்த ஞானத்தை ஆஹ் வயது வித்தியாசம் இல்லாமல், ஜெண்டர் ஆஹ் மாற்றம் இல்லாம, மத மதத்தை மையமா வைத்து பிரிக்காம எனக்கு தெரிந்த இந்த ஞானத்தை என் சகோதர சகோதரிகளுக்கு வயது எது வயது வித்தியாசம் இல்லாம எல்லாரும் கொடுக்கணும்னு வந்து நினைக்கிறேன்.